வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடணும். ஆனால் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தமிழனா, ஒரு மனுஷனா, ஒரு மான தமிழனா சில விஷயத்தை நான் கற்றுக்கணும். என்னென்ன? மானனா என்ன, வீரனா என்ன, ரோஷனா என்ன, ஒழுக்கனா என்ன, இதெல்லாம் நான் கற்றுக்கணும்னு விரும்புகிறேன். அப்படி இந்த தமிழ்நாட்டில் யார்கிட்ட கற்றுக்கலான்னு பார்த்தா அதுக்கு தகுதியாக இருக்கிறது ஒரே ஒரு ஆள், என் மாமன், மானத்தமிழ். மானத்தமிழ் நல்லா நோட் பண்ணிக்க, மானம். அதுக்கு பேர் போன ஒரே ஆள் என் கிராண்டு மாமா மட்டும்தான். அதை எப்படி கற்றுக்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து தன்மானம். தன்மான டாப்பிக்கில் போவோம். ஏன்னா பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்?
பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேச தெரியும், எழுத தெரியும்.
பேச தெரியும், எழுத தெரியும். ஆனால்
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும். பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸுக்கு தெரியும், எனக்கும் கொஞ்சம் தெரியும். தலைவர் பிரபாகரனையோ அவரை ஃபாலோ பண்ணுற யாரையோ கொச்சப்படுத்துறதுக்கோ கிண்டல் பண்ணுறதுக்கோ நமக்கு விருப்பமும் இல்லை, உடன்பாடும் இல்லை. ஆனால் சில பிசிறுகள், கொசுறுகள், இசுறுகள் தன்னைத்தானே பிரபாகரன் பிள்ளைன்னு பிரகடனப்படுத்தி கொள்வதால் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்திக்கிறேன். என்ன சொன்னார்?
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்?
பொண்டாட்டி அவனு கெட்டவன் இல்லடி. உன் கவுண்டர் வரல. அப்புறம் அப்படின்னா
ஆ பின்ன?
கேடு கெட்டவன்.
பிரபாகரன் பிள்ளைக்கு இதுவும் தெரியும், மலரும் நினைவுகள். அந்த நினைவுகளுக்கு போயிட்டு இப்போ தன்மானத்துக்கு வரும். தன்மானம், தன்மானம்னா எனக்கு ஞாபகம் வருது பிசிறு, சாரி, காளியம்மா அக்கா தான். அக்கா மேலே நமக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு பெண்ணா அரசியல் களத்தில் நின்று இப்படி வர்றதுன்றது நம்ம வந்து பாராட்டுறோம். அதுக்கு வந்து அக்காவுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறோம். ஏன்னா அக்காவோட அந்த என்ன சொல்கிறது, தன்மானத்துக்கு பேர் போனது அக்கா தான். மேடையில் எப்படி பேசுவாங்க தெரியல அவங்க.
ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும் நினைக்கிறேன். வேற எதுவும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும் நினைக்கிறேன். வேற எதுவும்.
இப்படி என் மாமனுக்கு கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் நாகரிகமாக பேசுறதுல அக்கா பேர் போனவங்க. அப்படியாப்பட்ட அக்காவை என் கிராண்டு மாமா என்ன சொன்னான் தெரியுமா?
இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
எது தட்ட போறாரா? என்னக்கா பிசுறுன்றாரு, தட்ட போறேன்றாரு. இல்லை இது ஏஐ அப்படி இப்படி இது அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆடியோ அவங்கள ரெடி பண்ணி போய் ஆடியோவாக இருக்கும். ஏன்னா அக்காவை பிசுறுன்னு சொல்லுவாரா மாமா? ஆ, அதுவும் தட்டு வாங்கிட்டோம் அப்படி இல்லாமல் பேசுவார், சான்ஸே இல்லை அப்படின்னா நான் நினச்சேங்க்கா.
ஆனால் அது வந்து உண்மைதான ஒரு வாய் சொல்லியிருக்கு. அது எந்த வாய்னா
ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு?
கேட்டுக்கா, பிசுறுன்னு வாரான் உசுருன்னு வாரான். அக்கா வேணும்னா உசுறு, வேணான்னா பிசுறா. என்னக்கா இது மான தமிழச்சிக்கா நீ? உன்னை யாராவது பிசுறுன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ தெரியல. இத்தனை நாள் அக்கா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு மானனா இப்படி இருக்கணும். ஒரு மனுஷன் பிசுறு தட்டணும், மேடையில் நான் தான் சொன்னன்ற அளவுக்கு சொல்லிட்ட பிறகும் ஒரு உறுதுணையான நெஞ்சு கல் மனசு இருக்குதுன்னா கற்றுக்கிறேன்.
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
காங்கிரஸுக்கு மட்டுமா தெரியும்? இது எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அப்புறம் இந்த தன்மானம் யார்கிட்ட கற்றுக்கலாம்?
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். சீமான், எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். வாடா வெளியில மகன், நாங்க நீ தேவை பிறந்தவனே.
மலரும் நினைவுகள், இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்டுட்ட பிறகும் ஒரு மனுஷன் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதுலேருந்து நான் தன்மானத்தை கற்றுக்கிறேன். அப்புறம்
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கட்டுக்கோப்பான, ரொம்ப நாகரிகமான, நேர்மையான, ஒழுக்கமான கட்சி யாருன்னா என் கிராண்டு மாமாவும் இந்த சின்ன மாமா, அதாவது மாமா வேலை பார்ப்பாப்புல, அப்போ மாமானா தப்பாக எடுத்துக்காதீங்க, அவர் சொன்னதே இருக்குது.
மாண்புமிகு மானமிகு, மாண்புமிகு மானமிகு, அது ரெண்டு சரி சுருக்கி தான் மாமான்னு சொல்றேன்.
இவங்க இந்த சர்க்கிள் பெண்கள் விஷயத்தில் அவ்வளோ அருமையான ஆள். சின்ன மாமா பெரிய மாமாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ ஒன்று சொல்லியிருக்காரு,
பார்க்க பிறகு அந்த சீமான் சொன்ன வார்த்தை இன்னைக்கு என் காதுல ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சீமான் சொன்னாங்க, அவருடைய அவர் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அவர் சொன்னாரு, நமக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தேவையில்ல, மது அருந்தாத, புகை பிடிக்காத, பெண்ணை பார்த்தால் மண்ணை பார்க்கிற, பெண்ணை பார்த்தால் மண்ணை பார்க்கிற, பெண்ணை பார்த்தால் மண்ணை பார்க்கிற ஒரு நூறு இளைஞர்கள் நமக்கு போதும்.
பெண்ணை பார்த்தா மண்ணை பார்க்குற அந்த மாதிரி நூறு பேர் வேணும் அவருக்கு. பொண்ணை பார்த்தா மண்ணை பார்க்கணும். அது மட்டுமா, இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, யாராவது பெண்ணை பற்றி நினச்சாலோ இல்லை தப்பாக ஏதாவது பண்ணாலோ அவர் அதிபரானா என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்பயே சொல்லி வச்சிருக்காரு,
பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் நீ நினைப்பதும்
நினைப்பதும் நினைக்க கூட கூடாது,
பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோட இருக்க மாட்டாய்.
உயிரோட இருக்க மாட்டீங்க.
எங்கடா அவன் போடுறான் போட்டியா? எங்கடா அவன் போடுறான் போட்டியா?
போடுற அவனை போடுற போட்டுருவோம் இல்லை மாமா, கரெக்டு. இவர் உங்கள் கட்சிக்காரர் தானே, என்ன சொன்னீங்க?
பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோட இருக்க மாட்டாய். எங்கடா அவன் போடுறான் போட்டியா?
யார் நீங்களா போட்டீங்க? அப்படி எதுவும் தெரியலையே. அவர் இறந்துட்டாரு. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோன்னா, ஒரு மான தமிழனா மேடையில் இப்படி பேசுகிறாரு, அந்த விஷயம் கேட்ட பிறகு
எங்கடா அவன் போடுறான் போட்டியா?
போட்டிருப்பாரு அப்படின்னு நினச்சேன். அதுக்கு பதிலாக வேற ஒன்று சொன்னார். இந்த மாதிரி ஒரு உண்மையான சூழல் நடந்தால் என் மாமா என்ன சொல்லுவார்னா,
அது அது உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்குது, காவல்துறை கைது செய்திருக்குது. அதில் ஒன்றும் கருத்து இல்லை, அதில் ஒன்றும் கருத்து இல்லை.
கருத்து இல்லை, கருத்து கூட சொல்ல மாட்டான் என் மனுஷன். அந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு உணர்வோடு எப்பவுமே வாழற ஒரே மனுஷன். மேடையில் வாய்க்கையே பேசுறது. மாமா ஏன் அப்படி பேசுகிறாருன்னா அந்த காரணம் இருக்குது. சாதாரண விஷயம் இல்லை. டக்கு டக்குன்னு பேசிட்டா போடுறான்னு சொல்லிட்டாரு. அப்படி போட ஆரம்பித்தா யார் யாரை போடுறது? முதல்ல அவர் அவரே தான் போட்டுக்கணும். ஏன்னா
பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
என்ன சொன்ன?
என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும்
நினைப்பதும்
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
வெள்ளைக்கார ஃபிகர், அதான் கடுப்பாக இருக்குது. இப்போ எப்படி உன்னை நீயே போட்டுப்பியா? அவருக்கும் வந்து அவர் அவரே போட்டுருவார் டென்ஷன் ஆகி. ஏன்னா அது அவரோட ஆடியோ இல்லை. அவரோட ஆடியோவாக இருந்துச்சுன்னா நேரம் தூக்கில் தொங்கியிருப்பார். யாரோ அவரை மாதிரி இது பண்ணிக்கிறாங்க, ஏஐல போட்டுக்கிறாங்க. இல்லை சாட்டை என்ன சொன்ன?
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கும் தெரியுது. அது மட்டுமா, அக்கா நடிகை விஜயலட்சுமி அக்கா வழக்கு கொடுத்தாங்க. அந்த வழக்குக்கு மாமா என் உடன் பிறந்தார்களே, என் மேலே ஒரு பாலியல் வழக்கு இருக்குது, தனியாக போகிறேன், எல்லாம் வந்துருங்க, நானும் என் ஒய்ஃபோட அங்கே வந்துடுறேன், அங்கே வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி உங்களோட தனிப்பட்ட வழக்கு கூட்டு பண்ணிக்கல. அங்கே போய் என்ன பேசுனீங்க? அந்த வழக்குக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவங்கள நான் சந்திச்சதே இல்லை, அப்படி பேசலை. அவர் என்ன சொன்னார்னா,
இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. அம்மா நான் அப்படி
இப்படி பேசியிருக்காரு பெண்களை பற்றி.
நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோட இருக்க மாட்டாய்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கட்சிக்காரன் பண்ணால் போய் போடலை, நீயே பேசிட்டு உன்னை நீயே போட்டுக்கல. இன்னும் அது மட்டுமா, இப்போ இந்த வழக்கு வந்துருச்சா? இந்த வழக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளாக இவர் வந்து ஒரு அசிங்கப்படுத்தணும்னு சொன்னாங்களாம். அந்த அசிங்கப்படுத்தணும்னு சொன்னதுனால அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அதையும் அவரே சொல்லியிருப்பார் மேடையில் மேடையில் பேசியிருக்காரு.
பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ற
கேர்ள்ஸ் ஃபாலோயிங் அதிகமாகிடுச்சான். ஒரு அரசியல் தலைவருக்கு கேர்ள்ஸ் ஃபாலோயிங் அதிகமாகிடுச்சுன்னு ஒரு சந்தோஷம் வருது. வெள்ளைக்கார ஃபிகர் அப்படியாப்பட்ட ஆளுக்கு இதெல்லாம் ரொம்ப நார்மல் தானே இல்லை? அது மட்டுமா சொன்னேன்?
அப்பா நான் அப்படி போவேன், அப்படி சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கு அப்படின்ட்டு.
ம் ஏய் சிடுமூஞ்சி நினச்சா உனக்கு ரொமான்ஸ்லாம் வருதுடி. ரொமான்ஸ் மேடையில் இது ரொமான்ஸ் தானே இல்லை? அரசியலுக்கு அதுக்கு தானே வரீங்க, ரொமான்ஸ். இவருக்கு ரொமான்ஸ்லாம் தெரியுதுன்னு பெண்கள் பேசிக்கிறாங்களா? அது இவருக்கு காதில் வந்துருச்சு, அவர் மேடையில் அதை சொல்கிறாரு. எப்படியாப்பட்ட ஒழுக்கமான ஒரு தலைவர், ஒழுக்கமான மேடை பேச்சுகள், பெண்களை பற்றின எப்படியாப்பட்ட ஒரு நாகரிகமான எண்ணம். காளியம்மா அக்கா பிசுறுன்றது ஒரு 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 அக்கா வழக்கு கொடுத்தா அந்த வழக்கை அவங்களே கொச்சப்படுத்துறது, மேடையில் ஏறி கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ், அது இல்லாமல் இது சிடுமூஞ்சி, இவருக்கு ரொமான்ஸாக வருதுடி, ஐயோ ரொமான்டிக் மேன் போல ரொமான்ஸ், ஐயோ வா என்னன்னா பேசினுக்கிறாரு. அது மட்டுமா, நம்ம இடும்ஸு மினிமாமா அவரை பற்றி ஒரு ஆடியோ வந்துச்சு.
நீ பேஸ்புக் பண்ணாடி இவ்வளவு பிரச்சனையுமே எல்லாமே பிரச்சனையுமே ஏன் போடுறான்?
நான் ஃபேஸ்புக்ல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கிறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற?
மன்னிப்பு அவன் மேல சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன்.
அது ஒரு பர்சனல் மேட்ரு. அது வந்து எங்கள் மாமாவுக்கு தெரிய வந்தது. அதுக்கு அவர் மேடையில் ஒரு அட்வைஸு, மினி மாமாவுக்கு பெரிய மாமா அட்வைஸ் ஸ்டேஜில். என்ன மாதிரியான ஒரு அரசியல் தலைவர், பெண்களை பற்றின எப்படியாப்பட்ட புரிதல் சொல்லியிருப்பார் பாருங்க.
அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder as elder.
ம் கார்த்திக்கு ஆஸ் எ எல்டரா, எல்டர்ன்றது ஏஜ் வச்சு இல்லை, எக்ஸ்பீரியன்ஸை வச்சு. எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆஸ் எ எல்டரா.
அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder. You don't worry be happy, you don't worry be happy.
ம் don't worry be happy. என்ன பெரிய தப்பு பண்ணிட்ட, நான் பண்ணாதே பண்ணிட்டேன். ஆ ஹாப்பியாக இரு, நம்ம எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், நம்ம கட்சியே ஹாப்பியாக இருக்கணும், என்ஜாய், ஜாலியாக இருங்க, பிசுறு இது அது போடு, ஆடியோ ரிலீஸ் ஆனால் என்ன, நாங்கள் தான் பேசணும் சொல்லிட்டு போ, ஹாப்பி பி ஹாப்பி என்ஜாய், லைஃப்பை என்ஜாய் பண்ணுறான் என் மனுஷன். இப்படியாப்பட்ட ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு நடுவில் கட்சி வேலைகள் வேறு. இந்த சாட்டை என்ன சொன்னான் தெரியுமா?
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. அடுத்து
பார்க்க போயிருக்கும்போது அந்த சீமான் சொன்ன வார்த்தை இன்னைக்கு என் காதுல ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சீமான் சொன்னாங்க, அவருடைய அவர் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அவர் சொன்னாரு, நமக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தேவையில்ல, மது அருந்தாத புகை பிடிக்காத, மது அருந்தாத புகை பிடிக்காத பெண்ணை பார்த்தால் மண்ணை பார்க்கிற ஒரு நூறு இளைஞர்கள் நமக்கு போதும்.
ஆ மது அருந்தாத புகை பிடிக்காத அப்படியா சொன்னாரு. அட்டாட்டாட்டா, இன்னைக்கு வரைக்கும் மது அருந்தாம புகை பிடிக்காம ஒருத்தன் வாங்குறான்னா சாதாரண விஷயமா?
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்ட்டின் நீ ரெமி மார்ட்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்ட்டின் அடுத்த முறை ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபா கிட்ட வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம. தம்பி நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிவிட, என்ன பிராண்டுன்னு.
மதுன்றது வந்து நீங்க நினைக்கிற மது வேற, கல்லு தான் கல் சாராயம் இல்லை. ரெமி மார்ட்டின் அதில் சேராது. ரெமி மார்ட்டின் பிராண்டி அதெல்லாம் எதுவும் மாமா குடிக்கிறதுலாம் கல் உண்ணாமையில் வராது. அது கல் உண்மையில் வருமா என்ன எழவுன்னு தெரியல. ஆ திருக்குறள் அப்படின்னா தான் நமக்கு ஒரு சில விஷயம் ஞாபகம் வருது. தமிழ் பற்றுக்கு பேர் போனோம் என் மாமன் தமிழன்டா, மான தமிழன். இந்த மானத்தோட போய் ஒரு ப்ரெஸ் மீட்டில் உக்காந்துருக்கா என் மனுஷன். உக்காந்துருந்தது தமிழ் பற்று திருக்குறள்னு ஆரம்பிச்சிருக்காரு. எதிரில் இருக்கிறவங்க கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா?
கொண்டு போயிட்டாங்க எத்தனை ஒரு பத்து குறள் சொல்லுங்க டப்புன்னு. கொண்டு போயிட்டாங்க எத்தனை ஒரு பத்து குறள் சொல்லுங்க டப்புன்னு.
பத்து திருக்குறள் சொல்லுங்கள் டப்புன்னு. ஏன்னா இவர் மிஸ், இவர் ஸ்கூல் நடத்துறாரு, டெஸ்ட் வைக்கிறாரு. தப்பாக சொன்னால் டென் டைம்ஸ் எழுதினுவாங்க. ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து பத்து திருக்குறள். அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். என்ன பதில்னா, உனக்கு தெரியுமான்னு ஒரு கேள்வி கேட்டார்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க? நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
வந்தது ஒரு ரோஷம். யாரை பார்த்து பத்து திருக்குறள் கேட்குற? பத்தாயிரம் திருக்குறள் சொல்லுவான்டா என் மாமன். அவன்கிட்ட போய் பத்து திருக்குறளா? இப்போ பாரு சொல்லுமாமா. இல்லை யோசிக்கிறாப்புல,
நீங்க இப்ப தமிழ் நீங்க யார்? எந்த இதழ், எந்த ஊடகம்?
இது திருக்குறள் இல்லையே.
இந்த உலகத்துல நான் இருக்கேன்.
இப்படிதான்பா பொசுக்கு பொசுக்குன்னு வாயை விட்டு சூவை இதுவாக்கிக்கிறாங்க பல பேர். அந்த சூவை புண்ணாக்குறதுல பல பேரில் ஒரு ஆள் என் மாமா கிடையாது. சமாளிப்பான் என் ஆள் அசால்ட்டா. யார்கிட்ட? ஆ
தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லை. தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லை.
தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடமே இல்லை. பள்ளிக்கூடம்லாம் போகாதீங்க. என் மாமா கிட்ட கேளுங்க, தமிழ் எப்படி படிப்பிக்கணும், தமிழ் எந்த அளவுக்கு இருக்குது. அவர் செல்ஃபோன்லேயே தமிழ் எந்த அளவுக்கு இருக்குன்னா,
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை அம்மான்னு பேசுனதா இருக்கும், உங்களை அம்மான்னு பேசுனதா இருக்கும்.
கோத்தாமான இல்லை தெரியாம தான் கேட்குறேன். இதை பேசிட்டா நீ கலைஞரை கண்ணாபின்னான்னு பேசுகிற. கலைஞரை பேசுறதுக்கு ஒரு என்னது, அது ஒரு அருகதை வேணுமா? திராணி இருக்கா உனக்கு? எந்த மேடையில் கலைஞர் இப்படி பேசியிருக்காரு? இவர் பேசின மாதிரி ஒரு பொது மேடையில் கோத்தாங்கம்மான்னு பேசுறிய, நீ எல்லாம் ஒரு தலைவரா தூண் அப்படின்னு யாராவது காரி துப்புனா எனக்கு கோவம் வரும். அப்படி யாரும் பண்ணாதீங்க. இவர் கலைஞரை பற்றி கண்ணாபின்னான்னு பேசலாம். ஏன்னா இவருக்கு ரொம்ப இது இருக்குது இல்லை. ஏன்னா மேடையில் அப்படி அருமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஃபோனில் அப்படி தான் இருக்குது. இன்னும் வீட்டில் பர்சனல் ஸ்பேஸில் என்னென்ன பேசுவாரோ அது பேசிட்டு போட்டோம். மேடையில் பேசுகிறவர் தனிப்பட்ட ரீதியாக ஏதாவது பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா don't worry B ஹாப்பின்னு நம்ம மினிமாமாக்கு அட்வைஸ் கொடுத்தவர் தானே இவர். அதனால் அவர் என்ன வேணால் பேசட்டும். தமிழ் பற்று இதுல தான் தெரியுது. தமிழும் மான தமிழனும் அப்படின்னு ஒரு புக்கு எழுதுறாங்க. பா என்னென்னமோ பேச வேண்டியதாக இருக்குப்பா உன்னை பார்த்தாலே. இப்போ போனால கல்வி செல்வம் வீரம், கல்வியா செல்வமா? இப்போ வீரத்துக்கு வரும். வீரனா யார் தெரியுமா? என் மாமனும் இந்த சின்ன மாமா வேலை செய்கிற இந்த சின்ன மாமாவும் தான். மேடையில் செதுரும் அப்படி வீரம். அதாவது ஒரு காவல்துறை அதிகாரியோட ஒரு ம மனக்கசப்பு வந்துருச்சு என் மாமனுக்கு. அந்த மனக்கசப்பில் ப்ரெஸ் மீட்டில் ஒன்று சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு?
அப்படி பெரிய வீரம்னா வாங்க நேருக்கு நேரம் மோதுவோம், அது செய்வோம். அப்படி பெரிய வீரம்னா வாங்க நேருக்கு நேரம் மோதுவோம், அது செய்வோம்.
அப்படியே பெரிய வீரம்னா வாங்க நேருக்கு நேர் மோதுவோம். நேருக்கு நேர் மோதினா இதுவாகிடுவீங்களா நீங்கள்? அந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட நேருக்கு நேர் மோதிருக்காரு?
காணும் பொங்கல் அன்னைக்கு என்னுடைய கணவருக்கும் உங்களுக்கும் இங்கதான் சண்டை நடக்க போகுது.
நான் புலி, பூனை சண்டையை கூப்பிட்டா புலி போய் சண்டை போடுமா இல்லை பேசாம போகுமா?
அக்கா வீரலட்சுமி அக்காவோட ஹஸ்பண்ட் எத்தனை வாட்டி நேருக்கு நேர் மோத கூப்பிட்டு களம் அமைச்சு வாங்க சண்டைக்கு வாங்க சண்டைக்கு வாங்க நேருக்கு நேர் வாங்கன்னு கூப்பிட்டு மொத ஆளாக முன்னாடி போகல, அப்படியே இது ஒரு எலி புலின்னு ஒரு கதையை சொல்லி ஓரம் பண்ணார். அந்த அளவுக்கு நேருக்கு நேர் மோதிரத்தில் பெரிய ஆள். இப்போ இவருக்கு ஆஃபர் பல ஆஃபர் கொடுத்தாங்க. சண்டை வந்து நான் இப்படி போடுறேன் அப்படி போடுறேன், எந்த அளவுக்கு அவர் போயிட்டாருன்னா, நான் ரெண்டு கை யூஸ் பண்ணல, ஒரு கை, அதுவும் லெஃப்ட் ஹேண்டில், நான் ஒரு கை நீ ரெண்டு கை, அந்த அளவுக்கு கூப்பிட்டாரு அவர்.
லெஃப்ட் ஹேண்ட் தான். முன்ன ரெண்டு ஹேண்ட்ல கூப்பிட்டேன், இப்ப லெஃப்ட் ஹேண்ட் தான். லெஃப்ட் ஹேண்ட் தான். முன்ன ரெண்டு ஹேண்ட்ல கூப்பிட்டேன், இப்ப லெஃப்ட் ஹேண்ட் தான். ஒரே சிங்கிள் ஹேண்ட்ல நான் ஒரு கையில சண்டை போறேன், சீமான் ரெண்டு கையில வர சொல்லி என்ன சண்டை தான். எம்ஜிஆர்
என்ன சொன்ன?
அப்படி பெரிய வீரம்னா வாங்க நேருக்கு நேரம் மோதுவோம், அது செய்வோம்.
லெஃப்ட் ஹேண்ட் தான். முன்ன ரெண்டு ஹேண்ட்ல கூப்பிட்டேன், இப்ப லெஃப்ட் ஹேண்ட் தான்.
லெஃப்டா? லெஃப்ட் ஹேண்டா மாமா, லெஃப்ட் ஹேண்டு, நீ ரெண்டு கை போ. உனக்கு தெரியாத கராத்தா வாங்கியிருக்க, கராத்தால பிளாக் பெல்ட்டு இந்த பெல்ட் அந்த பெல்ட் வாங்கியிருக்கிற, ஜிம்முக்கெல்லாம் போகிற, நீ சின்ன மாமால ஜிம்முக்கு போய் ஃபோட்டோலாம் போடுறீங்க. ஒரு மனுஷன் லெஃப்டில் அடிக்க கூப்பிட்றாப்புல, நீ வேற நேருக்கு நேர் மோதிரத்தில் பெரிய இது, நீ போ மாமா ஃபஸ்ட்டு போய் சண்டையை முடிச்சுட்டு வா. வீரத்துக்கு பேர் போனாலும் மானத்தமிழ இந்த போர் மரபு என்ன, நீ எங்கேருந்து வந்துருக்க, மரபு என்ன, உன் மானம் என்ன, லெஃப்ட் ஹேண்டுன்னு கூப்பிட்றாப்புல.
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும். பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
தெரியுது, நல்லா தெரியுது.
புதுசாக எஃப்ஐஆர் பார்க்க போகிறேன்னா சொல்லுங்க. நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு இதுவரை இருக்குது.
ஆ மாமா பார்க்காத வழக்கா? எத்தனை வழக்கு ஈழத்தமிழருக்காக எத்தனை வழக்கு வாங்கியிருக்காரு, இப்போ வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. ஆ ஜாதி கொடுமைக்கும் நீட்டுக்காகவும் எப்படி போராட்டம் பண்ணுகிறாரு. இது வரைக்கும் ஒரு முப்பத்தாறு தடவை உண்ணாவிரதம் இருந்து முப்பத்தி ஏழு தடவை உயிர் பழைச்சு வந்தவர். அதில் முப்பத்தி ஒம்பது தடவை கேஸ் வாங்கினவர். இப்படி என்ன கேஸ் வாங்கினார்? அக்கா போட்ட வழக்கு தான். அதுக்கே என் உடன் பிறந்தார்களே எல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க, நான் தனியாக போகல அப்படி பேசின வீரன், பெரிய வீரன். இந்த வீரனோட இதை விட ஒரு பெரிய வீரன் பார்க்குறீங்களா?
அதை எடுத்து பேசினா நீ வழக்கு போடலாம்.
உன் வழக்கு என் மயிருக்கு சமம்டா. அதை எடுத்து பேசினா நீ வழக்கு போடலனா உன் வழக்கு என் மயிருக்கு சமம்டா.
மயிருக்கு சமம் இல்லை?
சிறையில் கொடுத்த மருந்தை போட்டு போட்டு அது என்னன்னா
இப்படியே சொல்ல நினைக்கிறேன், என்னுடைய பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு. இப்படியே சொல்ல நினைக்கிறேன், என்னுடைய பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு.
கேட்கும் போதே கஷ்டமாக இருக்குது. வழக்கெல்லாம் மயிருக்கு சமம், ஆனால் இது உயிர் போகிற பிரச்சனை இல்லை. மயிர் போனால் பரவாயில்ல, உயிர் போச்சுன்னா கட்சி அதை நம்பி தான் வாழ்ந்துருக்குது. ஆளுக்கு ஆள் இது, அதாவது நம்ம உயிரை நம்பி சொன்னேன், இந்த உயிர் உயிர் இருந்தால் தான் போராட முடியும். மக்களுக்காக போராடுற மாபெரும் தலைவர்கள் அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம் இல்லை. எப்படியாப்பட்ட வீரம். இதில் வேற ஊரை வேற பாப்பில் ஸ்மால் மாமா.
நான்லாம் கேவலமான ஒரு நான்லாம் கேவலமான ஒரு காட்டு கிராமத்துல பிறந்து வந்தவன்.
கேவலமான காட்டு கிராமமா? நீ தான் கேவலமானவன்னு வெளியே பேசிக்கிறாங்க, நான் பேசலை. ஆனால் உன் கிராமத்தையே கேவலமான கிராமன்ற எனக்கு புரியலையே. உன்னை வச்சு கிராமத்தை எடை போடக்கூடாது, நீயும் போடக்கூடாது, நானும் போடக்கூடாது, யாரும் போடக்கூடாது. இந்த மாதிரி தான் மேடையில் வாய்க்கு வந்த மாதிரி பேசாமல் என்ன கன்றாவிய கருமத்தையே பேசி வச்சு எனக்கு ஒழுக்கத்தையும் வீரத்தையும் நேர்மையும் என்னென்ன சொல்கிறது, இந்த தமிழ் பண்பையும் சொல்லி கொடுத்த இந்த மாமாக்களுக்கு பெரும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.